போல ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு கவிதா ஈவினிங் தன்னோட கார்ல டிரைவிங் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அந்த சமயத்துல முன்பக்கமா கண்ணாடிய பார்க்கும்போது பின்னாடி ஒரு போலீஸ் கார் துரத்திட்டு வர்றது பார்க்குறாங்க போலீஸ் கார் நம்மளே ஏன் துரத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யோசிக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ் கார் கவிதாவோட காரை சேஸ் பண்ணி அதுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டி கார்ல இருந்து ஒரு இளமையான இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறங்குறாரு இறங்கினோடனே கவிதா கிட்ட வந்து கொஞ்சம் இறங்குங்க மேடம் அப்படின்றாங்க என்னாச்சு சார் உங்க பேர் தானே கவிதா அப்படின்றாங்க ஆமா அப்படிங்க சரி உங்க கணவர் இறந்ததை பத்தி உங்ககிட்ட ஒரு சின்ன என்கொயரி பண்ணும் பக்கத்துல இருக்கிற காஃபி ஷாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி வரேன் அப்படின்னு சொல்லி கவிதாவும் ஒத்துக்கிறாங்க நேரா அந்த காஃபி ஷாப்புக்கு வந்து போறாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கூல் காஃபியை வந்து ஆர்டர் பண்றாங்க ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே சரி காஃபி வரட்டும் அது வரைக்கும் உங்கள் கணவர் இறந்ததை பற்றியும் உங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு உடனே கவிதா தன்னுடைய வாழ்க்கைய சொல்ல ஆரம்பிக்கிறான் நான் இந்த சென்னைக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு சார் இது முன்னாடி நான் தான் இருந்தேன் திருச்சி தான் எங்க சொந்த ஊரு சென்னைக்கு வந்து இந்த பத்து வருஷத்தில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன் ஆரம்பத்துல படிப்பு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன் அதுலேயே பாதி அழிஞ்ச மாதிரி தான் ஆயிடும் ஏன்னா மேலே உரசுறது அங்க தொடுறது இங்க தொடர்றது ரவுடி பசங்க தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன் எங்க வீட்டுக்கும் காலேஜுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்யூட்டர் கோர்ஸையும் முடிச்சேன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன கம்பெனில எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல முத முத வேலை கிடைச்சது அப்படியே படிப்படியா நான் வேற எல்லாம் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சம்பளத்தை உயர்த்த ஆரம்பிச்சேன் இதுக்கு இடையில எனக்கு நிறைய தொந்தரவுகள் எல்லாம் வந்திருக்குது நான் போற அலுவலகத்துல நிறைய கெட்ட ஆளுங்கலாம் என்கிட்ட தவறான முறையில் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்காம நான் மேற்கொண்டு மேல மேல அவங்க கிட்ட இருந்து விலகி வேற கம்பெனி பணிக்கு வேற ஒரு சம்பளத்துல போய் அப்படியே சம்பளத்தை உயர்த்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு பன்னாட்டு நிறுவனத்துல அறுபதாயிரம் ரூபா மாசம் சொலையா சம்பாதிக்கிறேன் சார் ஆனா இப்படி என்னுடைய கணவர் இருக்காரு இல்லையா நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவரும் நானும் ஒன்னாதான் வேலை பார்த்தோம் அந்த கம்பெனில வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது தான் அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனாரு அப்படியே எங்களுக்குள்ள காதல் மலர்ந்தது நாங்க ஒரு மூணு மாசம் கிட்டத்தட்ட காதலிச்சோம் இந்த மூணு மாசத்திலேயே அவர் தேட்டரு பீச்சு மாலு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்புறங்கள்ல நாங்க போயிட்டு சுத்துவோம் காதல் உண்மையாவே இருந்துச்சு அதே மாதிரி அவரும் என்கிட்ட எல்லை மீறி நடக்காம இருந்தாரு திருமணத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லை மீறி நடக்க ஆரம்பிச்சாரு அப்ப நான் வந்து உடனே கல்யாண பேச்சு அவரும் கல்யாணத்துக்கு ஒரு வழியா ஒத்துக்கிட்டார் இவகிட்ட கல்யாணம் பண்ணாதான் ஏதாவது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு செஞ்சு உடனே கல்யாணத்துக்கும் சம்மதிக்கவும் அவங்க சைடில் இருந்து அவங்க அப்பா அம்மா யாரும் கிடையாது அவருடைய அண்ணன் மட்டும் அண்ணன் அண்ணி அவங்களோட குழந்தைங்க இவங்க மட்டும் தான் கல்யாணத்துக்கு க்கு வந்தாங்க வடபி கோவிலில் சிம்பிள எங்களோட திருமணம் முடிஞ்சது திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு பெரிய இடியே ஆரம்பிச்சது அவர் நல்லா போயிட்டு லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது திருமணமாகி ஒரு மூன்று மாதம் வரைக்கும் எங்களுடைய எந்த ஒரு ஒரு தொல்லையும் இருந்தது தான் தொல்லை கணவருக்கு வேலை போயிடுச்சு உடனே அவர் அந்த வேலையை விட்டுட்டு சரி வேற வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் வேற வேலை எதுவுமே கிடைக்கவே இல்லை அவரும் ஏறாத கம்பெனி இறங்காத கம்பெனி இல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கம்பெனியில் ட்ரை பண்ணா அங்கேயும் வந்து என்னால அவரை கொண்டு வர முடியல சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற எங்கேயாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் இப்படியே நமக்கு வேலை கிடைக்காதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரக்தி அடைஞ்சு ஒரு நாள் பாரில் போயிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தார் அப்போவே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு என்னங்க குடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் என்ன பண்ணுறது என்னுடைய வேலை கிடைக்கல அப்படின்ற விரக்தியில் தான் நான் குடிக்க ஆரம்பித்தேன்னு சொன்னார் சரி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் அதையே வாரத்துக்கு ஒரு முறை செய்ய ஆரம்பித்தார் சரி வாரத்துக்கு ஒரு முறை தானேன்னு சொல்லிட்டு நானும் அட்ஜஸ்ட் பண்ணி ஆனா திருதப்புன்னு வந்து பார்த்தா தினமும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்பதான் எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆச்சு நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் அவர் கேட்கவே இல்லை திருப்பி திருப்பி தினம் தினம் குடிக்க ஆரம்பிச்சாரு என்னுடைய சம்பளத்திலையும் பாதிய காலி பண்ண ஆரம்பிச்சாரு ஏன் மொத்தத்துக்கும் ஒரு சில எல்லாம் காலி ஆகிடும் அவரும் சரியா வேலைக்கு போறதுல சம்பாதிச்சும் கொடுக்கறதுல என்னுடைய காசையும் வந்து இப்படி குடிச்சு குடிச்சு அழிச்சுக்கிட்டு இருந்தாரு எனக்கோ ஏன்டா இவரை கட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இவரெல்லாம் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவர் குடிப்பழக்கம் மட்டும் இல்லாமல் என்னுடைய அந்தரங்க விஷயத்திலையும் தலையிட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாரு என்ன ஆபாசமா போட்டோ எடுத்து அவருடைய செல்போன்ல பதிவு செஞ்சுக்குவாரு சரி அவருடைய செல்போன்ல தானே பதிவு செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நைட்டு அவருக்கு கேட்கற மாதிரி எல்லாம் ஸ்டில்ல போஸ் கொடுப்பேன் அவரும் அதை விதவிதமா ஸ்டில்ல போஸ் எடுப்பாரு தினமும் குடிப்பாரு என்னை இந்த மாதிரி போட்டோ எடுப்பாரு மறுநாள் காலில் எஞ்சி ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் வந்து திடீர்னு என்கிட்ட சாரிமா தப்பா நடந்துகிட்ட சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல சிம்பிளா முடிச்சுட்டு வெளியில போக ஆரம்பிச்சிருவாரு இப்படியே இங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது ஒரு நாள் நான் எங்கள் ஆஃபீஸில் வந்து வேலை சம்மந்தமாக என்ன பெங்களூருக்கு போக சொன்னாங்க ஒரு பத்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் போக சொன்னாங்க அப்படி தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் அவர்கிட்ட சொன்னேன் போயிட்டு வான்னு சொன்னார் நானும் அந்த வேலை சம்மந்தமாக போய் பத்து நாள் பெங்களூரில் தங்கி அந்த வேலையை முடிச்சிட்டு திருப்பி வந்தேன் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்தை வந்து அமுச்சு விட்டேன் ஏன் அனுப்பிச்ச எதுக்கு அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு என் கணவர் என்னை போட்டு அடி அடினு அடித்தார் அதையெல்லாம் வந்து நான் கண்டுக்காமல் சரி நம்ம கணவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அதுக்கப்புறம் தான் வந்து என்னுடைய கணவருக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனேன் ஆனால் ஒரு யோசனையும் தோணுச்சு எனக்கு என்னன்னா நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன் போய் என் கணவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கிட்ட போனேன் இல்லைங்க நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன் ஆனா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷப்பட்டாரு முதல்ல நாங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் ஹாஸ்பிட்டல் போனோம் அங்க போய் செக் பண்ணி பார்த்ததுல என்னுடைய வேலை டென்ஷன்ல கரு ஒழுங்கா வளர்ச்சி அடையலைங்க இது அவாசன் செஞ்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு என்னடா பண்றது வேற வழி இல்லாம களைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவை நான் களைச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன் இவரோ குடிக்க ஆரம்பிச்சார் ஒரு நாள் குடிச்சிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்தே போயிட்டாரு இவ்வளவுதான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க உடனே ஜூஸ் அந்த காஃபியும் வந்து ஆர்டருக்கு வந்துச்சு டேபிளில் இருந்த காஃபியை எடுத்து குடிச்சிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட என்கொயரி முடிஞ்சிச்சு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு கவிதாவும் அங்கேருந்து போயிடுறாங்க அன்னைக்கு நைட்டு முழுக்க அழுதுட்டு அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க அதுக்கப்புறம் சாயந்தரம் ஈவினிங் வழக்கம் போல் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட இருந்து கால் வருது ஏங்க நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்றாங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் விசாரணை செய்யணும் அப்படிங்கும்போது ஏன்னா ஏற்கனவே முடிஞ்சிச்சு போது இன்னும் சின்ன ஒரு சாரண வாங்க அப்படின்றாங்க காஃபி ஷாப்புக்கு தானே அப்படிங்கும் போது இல்ல அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி போய் நின்றுறாங்க அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த இன்ஸ்பெக்டர் பீச்சுக்கே வராரு வந்ததுக்கு அப்புறம் சரி எவன் இவ்வளவு லேட் அப்படிங்க போறாங்க இல்ல ஒரு வேலை விஷயமா தான் வெளில போயிருந்தேன் அப்படின்றாங்க சரி விஷயத்துக்கு வாங்க என்ன எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கவிதா கேட்கும் போது அதான் அன்னைக்கே சொல்லிட்டேனே எல்லா விஷயத்தையும் போது இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் பாக்கி இருக்குது நீங்க ஏன் உங்களோட கணவரசம் கொன்னிங்க அப்படின்றாங்க உடனே நம்ம கவிதாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது என்ன சொல்றீங்க நான் ஏன் என் கண்ணோட கொண்டல போறேன் போது இல்லை நீங்க எங்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னீங்க ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க என்ன விஷயத்த மறைச்சேன் அதுவா மலர் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கேக்கும்போது கவிதா உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க எல்லா விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டேன் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நீங்க தப்பா நினைச்சிட்டிருக்கீங்க ஆனா போலீஸ் மூலங்கிறது எனக்கு எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும் அப்படின்றது இந்த விஷயத்து மூலயமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல மிஸ்டேக் பண்ணிருப்பீங்கன்னு நான் நினைச்சேன் அப்பவே உங்க வீட்டுக்கு நான் போனேன் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமும் எனக்கு புரிய வந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல சார் என்னுடைய கணவர் ரொம்ப குடிப்பாரு என்ன அசிங்கமாக போட்டோ எடுப்பாரு இப்படியெல்லாம் என்னுடைய கணவர் போட்டோ எடுத்துட்டு இருக்கிற இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் பெங்களூர் போயிட்டு வேலைக்கு வெளியில போயிட்டு திருப்பி வந்து இந்த கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொன்னேன் அவர் உடனே இந்த கர்ப்பம் யாருடையது பெங்களூருக்கு போனியே அங்க எவன் கூட இருந்தியான்னு சொல்லி கேட்டாரு தான் எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு இந்தால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எனக்கு தோணுச்சு ஆனால் நான் ஒன்றும் பண்ணல ஆனா இவர் என்ன சொன்னாரு இந்த கருவை தான் ஆகணும் இது என்னுடைய குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு சரி இவனுடைய கருவை நம்ம ஏன் வெயில சொல்ல இவன் இவங்களோட இவனோட குழந்தையே இல்லைன்னு சொல்லி சொல்கிறான் இவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் குழந்தையே பெற்று தரக்கூடாதுன்னு சொல்லி நானும் வைராக்கியமாக முடிவு எடுத்து நேராக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து கருவாக களைச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தேன் அதே மாதிரி நைட்டும் மறுபடியும் ஃபோட்டோ எடுத்தான் என்னை அசிங்க அசிங்கமாக சரி ஃபோட்டோ தானே எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நானும் விட்டு பார்த்தா கடைசியில் இவன் என்ன பண்ணி வச்சிருந்தான் தெரியுங்களா காலைல எழுந்திரிச்சி அந்த ஃபோட்டோவை நான் வழக்கம் வழக்கம் போல் அழைச்சிடுவேன் எப்பயுமே டெய்லி நைட்டு ஃபோட்டோ எடுத்தோன்னா மறுநாள் காலில் வந்து அவன் ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அந்த ஃபோட்டோவை அழைச்சிருவேன் ஆனால் அன்னைக்குன்னு வந்து அழைக்கப் போகலான்னு சொல்லி பார்க்கும்போது அவன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அந்தரங்க போட்டோ எல்லாத்தையும் அமிச்சு விட்டான் அப்பவே எனக்கு இவன் மேலே சமக்கோம் வந்துருச்சு இவனை கொண்டுடலான்னு நான் முடிவெடுத்தேன் ஏன்னா என் கருவும் கலஞ்சி போச்சு என்னுடைய மானத்தையும் இவன் இவனோட ஃப்ரெண்டுக்கு அமுச்சு விட்டான் இதுக்கப்புறம் இவன் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு தான் மறுபடியும் அந்த மலர் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன் அங்கே போனதுக்கு அப்புறம் ஒரு எலி மருந்தை வாங்கினேன் வாங்கி இவன் வழக்கமாக குடிக்கிற மருந்து சரக்கு பாட்டிலில் தெரியாமல் இவனுக்கு தெரியாமல் ஊற்றி வச்சுட்டேன் இவன் அதை குடிச்சு இறந்தும் போயிட்டான் அதுக்கப்புறம் தான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன் போலீஸும் வந்து இவனை தூக்கிட்டு போச்சு பிரேஸ் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு திருப்பி ரிட்டர்ன் கொடுத்தாங்க ஆனா நான் போலீஸ் கிட்ட சரண் முடிவு செஞ்சேன் ஆனா அந்த சமயம் எங்க அம்மா போன் பண்ணும்போது எங்க அம்மாவை நினைச்சு நான் வருத்தப்பட்டேன் எங்க அம்மாவுக்குன்னு யாரும் இல்லை தான் நான் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் ஹார்ட் அட்டாக்னு சொல்லி வந்து முடிவு செஞ்சேன் எப்படியாவது சமாளிச்சிடலான்னு ஆனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கண்டுபிடிச்சிருந்தான் அதை எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுங்களா உங்க வீட்டுக்கு நான் யதார்த்தமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் உங்க வீட்டை சோதனை போட்டது பார்த்தப்போ எனக்கு ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை சரி இவங்க சொன்னது எல்லாமே உண்மையா தான் இருக்கும் நல்லவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில போகலான்னு தான் சைடுல செவத்துக்கு பக்கத்துல ஒரு எலி ஒண்ணு செத்து கிடந்தது அந்த எலி செத்து கிடந்தத பார்த்த உடனே என்னடா அது எலி செத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா எலி எலிபாசனம் ஒண்ணு கடந்துச்சு அதுல மலர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு எழுதிருந்தது மலர் ஹாஸ்பிட்டல வந்து எலி எலிபாசன வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எனக்கு சந்தேகம் அதிகமாச்சு ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே உங்கள் கணவர் மாரடைப்பால சாகல பாய்சன் தான் இறந்திருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க இங்கே அந்த பாய்சனுக்கான அறிகுறியும் வந்து இருக்குது எலிபாஷனும் வந்து இருக்குது அதனால அந்த பாய்சன் வந்து எங்கே வாங்கினீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அதை பார்த்தேன் அதில் மலர் ஹாஸ்பிட்டல்னு எழுதிருந்தது அதுக்கப்புறம் மலர் ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போனேன் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அந்த டாக்டர் உண்மை என்னன்னு என்கிட்ட சொன்னாங்க வேணுமனே நீங்கள் கருவை கலச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லும்போது தான் எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துச்சு ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கும்போது சொல்கிறது சார் இதுக்கப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது நீங்கள் வேணா என்னை அரெஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவிதா சொல்லும்போது யாரும்மா சொன்ன உன்ன அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் ஜஸ்ட் ஒரு என்கொயரிக்காக வந்து நான் வந்தேன் நீ கொலை செஞ்சதையும் நான் கண்டுபிடிச்சேன் ஆனால் நீ கொலை செஞ்சதில் ஒரு நியாயம் இருக்குது உன்னுடைய கணவர் ஒன்றை அடித்து துன்புறுத்திருக்காரு உன்னுடைய மானத்தை தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்திருக்காரு மேலும் உன்னுடைய குழந்தையை அழிச்சிருக்காரு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய குற்றம் இதுக்கு நீ தந்த நீ வந்து பாரதி கண்ட பொதுமை பெண்ணு அதனால நீ உன்னுடைய கணவர் கணவருக்கு கொடுத்த தண்டனை மிக சரியானது இதை நமக்குள்ளே மூடி மறைச்சிடலாம் அதனால நீ உன்னுடைய வேலையை பாரு இனிமேல்ட்டாவது நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடு உன்னுடைய அப்பா அம்மா சொல்ற சொல்றத கேளு நீ காதல்ன்ற பேர்ல ஒரு கணவனை ஏற்படுத்திக்கிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஆயிருக்க அதனால பெத்தவங்க பேச்சு என்னைக்குமே மதிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அறிவுரை சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு மற்றும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்